Tea shop. Okay bro. Okay super. நீங்க ஒரு ஆள் தான் டீ ஷாப்னு சொல்றீங்க. மேக்ஸிமம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பிரியாணி கடை தான் வச்சிருப்பாங்க. ம். காலேஜ் போயிட்டு வந்துட்டீங்களா? இல்ல லீவா? ம். கண்டிப்பா. எல்லாருக்குமே பிரியாணி ஃபேவரட் தான். என் பையனுக்கு வந்து பிரியாணின்னா போதும். தினமும் பிரியாணி குடுத்தீங்கனாலும் சாப்பிடுவான். அவனோட ஃபேவரட். அதுவும் சிக்கன் பிரியாணினா போதும். வீக் இது டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் படிக்கிறீங்களா?
கரஸா? கரஸில் படிக்கிறீங்களா? ம். Okay, okay. நானும் அப்படி தான் படித்தேன். ஆனால் என்ன சென்டர் எல்லாமே ரொம்ப லாங்லல போடுவாங்க. இங்கே முகமது காலேஜ்னா ஓகே, இப்ராஹிம் காலேஜ்னா இல்லைன்னா இந்த காட்டூர் அந்த மாதிரி ரொம்ப லாங்லலாம் போடுவாங்க. கிளாஸும் சரி, எக்ஸாமும் சரி, ரொம்ப லாங்கில் தான் போடுவாங்க. பாரதிதாசன் யூனிவர்சிட்டியா? ஓகே. நான் வந்து அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் போட்டிருந்தேன். Okay, okay. கிளாஸ்லாம் ரெகுலராக போவீங்களா? இல்லை வீட்லேருந்தே படிச்சுக்குவீங்களா? Okay, okay. பாய். போயிட்டு நல்லா தொழுங்க. நோன்பு வச்சுட்டு சாப்பிட்ற டைமில் நல்லா சாப்பிட்டுக்கோங்க. Okay, bye. இன்னைக்கு ஈவினிங் போல் நான் லைவ் வரேன். அப்படி இல்லைன்னா நாளைக்கு மீட் பண்ணலாம். ஓகே, லைவ்ல வந்து அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி.